நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் போறோம். எல்லாருமே வந்து நம்ம கூட ஒர்க் பண்ற டீச்சர்ஸ். வெயில் பயங்கரமா அடிக்குது. ஸோ அதனால வந்து நம்ம இன்னைக்கு சேஃப் தான். 3 இயர்ஸுக்கும் அப்புறம் 73 இயர்ஸ்க்கு மேல இருக்கிற ஓல்ட் பீப்புளுக்கும் ஃப்ரீ. மற்றபடி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சண்டே vlog தான் நீங்க பார்க்க போறீங்க. நம்ம இப்ப எங்க போறோம் அப்படின்னா ஆப்பிள் பிக்கிங் போறோம். ஸோ வந்து இப்போ வின்டர் ஸ்டார்ட் ஆக போது, கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு அப்படியே ஸ்னோ ஸ்டார்ட் ஆகுற சீசன் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அறுவடை ஆக்சுவலா ஆப்பிள்ஸ் வந்து பண்ணிருப்பாங்க. ஸோ மிச்சம் இருக்க ஆப்பிள்லாம் வந்து பப்ளிக் கூட்டுருவாங்க, நம்மளே போய் பறிச்சுக்கலாம். அண்ட் அதுல கேம்ஸ்லாம் இருக்கும். ஆப்பிள் வச்சுட்டு ஒரு இதுல போட்டுட்டு அப்படியே ஷூட் பண்ற மாதிரி எல்லாம் கேம்ஸ்லாம் இருக்கும். அதை தவிர்த்து நம்ம வந்து எவ்வளவு வேணாலும் ஆப்பிள் பறிச்சுக்கலாம். அண்ட் அதை வச்சு ஆப்பிள் பைலாம் இங்க நிறைய பேர் செய்வாங்க. Thanks giving வருதுல்ல, நெக்ஸ்ட் மந்த் நவம்பர்ல thanks giving வரும்ல. ஸோ அப்போ வந்து நிறைய பேருக்கு பார்ட்டிஸ்லாம் நடக்கும், அவங்கவுங்க வீட்டில் பார்ட்டிஸ் நடக்கும். ஸோ அப்போ பம்கின் அண்ட் ஆப்பிள் பை வந்து நிறைய செஞ்சு, நம்மளாம் எப்படி குலோப் ஜாமுன் செஞ்சு இல்ல ஒரு முறுக்கு அதிரசம்லாம் செஞ்சு எல்லாருக்கும் தீபாவளிக்கு கொடுக்குற மாதிரி, இவங்க வந்து ஆப்பிள் பை வந்து அண்ட் பம்கின் பை வந்து எல்லாருக்கும், பைனா ஒன்றும் இல்லை, அது ஒரு கேக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அண்ட் சாப்பிடுவாங்க அவங்களும். அவங்க வீட்டில் அந்த ஒரு மாசம் ஃபுல்லுமே ஆப்பிள் பை இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நிறைய ஆப்பிள்ஸ் தேவைப்படும்ல. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஆப்பிள் பறிக்கிற திருவிழான்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் ஆப்பிள் பை மட்டும் இல்லாம ஆப்பிள் சாஸ் செய்வாங்க அதுல இருந்து, அப்புறம் வந்து ஆப்பிள் ட்ரிங்க் செய்வாங்க. அண்ட் நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால அந்த ஆப்பிள் பிக்கிங் தான் இப்போ போக போறோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள் இருக்கும். நம்ம ஊர்ல வந்து சிலதுல நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாம், அந்த மாதிரி ஒரு ரகமான ஆப்பிள்லாம் இங்க கிடைக்கும். ஸோ நம்ம அதை தான் இப்போ வந்து மத்தியானம் சாப்பிட்டாச்சு. 2 to 4 வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிளான் பண்ணிருக்கிறோம். நம்ம எல்லாம் ரெடி ஆயாச்சு, கண்ணாடி கிண்ணாடிலாம் போட்டாச்சு. கொஞ்சம் வெயிலா தான் இருக்குது. ஸோ அதுக்கு தான் இப்ப கிளம்பிட்டோம். போயிட்டு உங்களுக்கு நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் போறோம். எல்லாருமே வந்து நம்ம கூட ஒர்க் பண்ற டீச்சர்ஸ். ஸோ நம்ம எல்லாம் சேர்ந்து தான் போறோம். இப்பதான் காலையில கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சேன். ஸோ அதனால அங்க போய் உங்களை வந்து மீட் பண்றேன். ஓகே, நல்ல வேளை நல்ல வெயிலா தான் இருக்குது. நான் கொஞ்சம் கூட ஜாக்கெட் எடுக்கலாமான்னு யோசிச்சேன். ஏன்னா லாஸ்ட் இயர்ல எல்லாம் பார்த்தோன்னா பயங்கர கொஞ்ச நேரத்துல குளிர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அவ்வளவா வெயில் பயங்கரமா அடிக்குது. ஸோ அதனால வந்து நம்ம இன்னைக்கு சேஃப் தான். நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஜாக்கெட்லாம் தேவைப்படாது. யா, we are ready. இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகும்.
ஹில்கிரெஸ்ட் ஆர்ச்சர்ட் அப்படின்ற இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அவங்க வந்து வருஷம் வருஷம் வந்து நிறைய பேர் ஃபார்ம்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், போய் பார்க்கலாம். இப்படி போகிற இடம்லாம் கார்ன் ஃபீல்டு இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெரிஸ் அதெல்லாம் கூட இருக்கும். அதுக்கும் ப்ளூபெர்ரி பிக்கிங், ஸ்ட்ராபெரி பிக்கிங் அதெல்லாம் கூட பண்ணுவாங்க. ஆல்ரெடி பார்க்கிங் வந்து பயங்கர ஃபுல்லு. அண்ட் மக்களும் நிறைய ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது. சம்மர்னால பயங்கரமாக உள்ள வந்திருக்கிறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆப்பிள், இது ஃபுல்லுமே ஆப்பிள் ட்ரீ தான். பக்கத்தில் இருக்கிறதுனால பறிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கார் பார்க்கிங் பண்ணியிருக்க இடத்துக்கு நான் போகிறேன். இங்கே பாருங்க, இது எல்லாமே ஆப்பிள் தான். கீழே எல்லாம் விழுந்து கிடக்குது பாருங்க, இது ஃபுல்லுமே ஆப்பிள் தான். இது ஒரு வெரைட்டி லேடி, பிங்க் லேடி மாதிரி இருக்குது. பட் ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி அது கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்காது. உள்ள கேம்ஸ்லாம் இருக்குது. மக்கள்லாம் வந்து கேம்ஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. யா, நம்ம மக்கள் எங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. அண்ட் 0 to 3 இயர்ஸுக்கும் அப்புறம் 73 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற ஓல்ட் பீப்புளுக்கும் ஃப்ரீ. மற்றபடி $15. இதில் வந்து கார்ன் மேஸ்குள்ளே போகலாம், அப்புறம் பெடல் கார்ட்ஸ் விளாட்லாம், அப்புறம் வந்து கண்ட்ரி ஹூப்ஸு அதெல்லாம் இருக்குது. நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, எல்லாமே அவைல் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்பிள் பிக்கிங் வந்து 10 LB apple பிக்கிங்னா $16, 20 LB apple பிக்கிங்னா $30. And pumpkin பிக்கிங்னா ஒரு பவுண்டுக்கு 60 cents. Apple cannons, bucket of apple அங்கே விளையாடுறதுக்கு ஒன்று இருக்கும். அதுனா 15, ஒரு ஃபுல் பக்கெட் விளையாடணுன்னா $16. ஃபேமிலி ஃபன் பஞ்ச் கார்டாம், அது வந்து $58 தான். அங்கே தான் என்ட்ரன்ஸு. ஸோ நம்ம வந்து மக்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கிறாங்க, பாத்ரூம் கிட்ட போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஆன்லைனில் டிக்கெட் வாங்கிட்டோம், அதனால இந்த காட்ட போகலாம். செக்இன் ஆயாச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டிக்கர் தராங்க. நம்ம வந்து ஆன்லைனில் பே பண்ணோம். இங்கே வந்து தான் ஆன்லைனில் பே பண்ணோம். ஒரு $2 ஆன்லைனில் பே பண்ணால் கம்மின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து இங்கே வந்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் தருவாங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து டிக்கெட் மாதிரி.
இங்கே வந்து அமெரிக்காவில் என்ன ஆக்டிவிட்டீஸ்னாலும் அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ பூத் மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு ரிமெம்பரன்ஸ்க்கு நம்ம போயிட்டு பிக்சர் எடுத்துக்கிற மாதிரி ஒரு செட்டிங்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் ரொம்ப நல்ல ஐடியாஸு. நம்ம கூட நம்ம ஊர்லேயும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும் இல்லையா?
இந்த வண்டியில தான் நம்மளை வந்து கூட்டிட்டு போக போறாங்க. அந்த சைடு இருக்கிற ஆப்பிள், பம்கின், கார்ன் ஃபீல்டு இதெல்லாம் பாக்குறதுக்கு இந்த வண்டியில தான் கூட்டிட்டு போக போறாங்க. இன்னும் ஒருத்தவங்க வரணும், ஒரு ஃபேமிலி வரணும். ஸோ அதனால நம்ம வந்து அங்க ஒரு கஃபேட்ரியா மாதிரி இருக்குது, சரி அங்கே போய் ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு தான் போயிட்டு இருக்கிறோம். அண்ட் லாஸ்ட் இயர் வந்து அது கஃபேட்ரியா வந்து அங்க வந்து இல்லை, இந்த வருஷம் தான் புதுசா வச்சிருக்கிறாங்க. ஸோ போய் பார்க்கலாம் என்ன புதுசா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். பீஸா அதெல்லாம் போட்டிருக்கிறாங்க, கிட்ட போய் பார்க்கலாம். ஒரே ஒரு ரோசாப்பூ பிரான்ச்ல பாருங்க எவ்வளவு கொத்து கொத்தா ரோசஸ் பூத்துருக்கு பாரு, செம்மையா இருக்கு. ஸோ இதுல வந்து எப்படி ஒரு 50 பூனாவது இருக்கும், அவ்வளோ அழகா பூத்துருக்குது. வேற எங்கேயுமே அந்த கிளையில வந்து எங்கேயுமே ரோஸ் கிடையாது, அந்த ஒரு நுனியில மட்டும்தான் ரோஸ் இருக்குது. இன்னொரு ஃபேமிலி வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த காட்டுல போய் ஏற போறோம். இந்த டிராக்டர்ல உட்காந்தாச்சு.
ஸோ ஆக்சுவலாக வந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா அதுக்குள்ளே எல்லாரும் போய் டிராக்டரில் உட்காந்துட்டாங்க. ஸோ நம்மளுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாரும் வா வான்னு அப்படி ஓடி கூப்பிட்டாங்க. அதனால குடுகுடுன்னு ஓடுற மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ இவங்க எல்லாருமே நம்ம கூட வேலை பார்க்குற டீச்சர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு தடவை எல்லாரும் கேதர் ஆகி நம்ம வந்து ஃபன் பண்ணுவோம். சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி அவுட்டிங்ஸு இல்லைன்னா வந்து பாட்லக் மாதிரி வச்சு யாராவது வீட்டில் வச்சு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இனிமேல் ஸ்னோ தானே, ஸ்னோ சீசனில். ஸோ வெளியில் எங்கேயும் போக முடியாது. ஸோ இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே தான் நம்ம வந்து பாட்லக்கு இல்லை கேம்ஸு அதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து இங்கே டைம் பாஸ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் மந்த் நம்மளுக்கு thanks giving, அதுக்கும் அப்படி தான் நம்ம நிறைய கேம்ஸு பாட்லக்லாம் பண்ண போகிறோம். இப்போ இந்த சைடு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஆப்பிள் வந்து கொடியில் காய்க்கிற ஆப்பிள்ஸு. எல்லா வெரைட்டிஸ் ஆப்பிளும் ஒவ்வொரு லைனில் போட்டிருப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து இதில் மரமும் இருக்குது. ஆப்பிள் ட்ரீ தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நியூட்டன் வந்து ஆப்பிள் ட்ரீ கடியில் உட்காந்து தான் அந்த வந்து விதியை எழுதினார்ல, நியூட்டனின் 3 விதிகள்னு ஸ்கூலில் படிப்போம்ல. ஸோ ஆப்பிள் ட்ரீயும் இருக்குது. பட் இந்த மாதிரி வெரைட்டி வந்து இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. நானும் ட்ரீ தான் இருக்கும்னு நான் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பார்த்தா கொடியில் ஆப்பிள் இருக்குது, ஆச்சரியமா இருந்துச்சு. இதுலேயே எல்லா வகையான ஆப்பிளும் இருக்குது. லாஸ்ட் இயர் வந்து மரத்தில் ஆப்பிள் இருந்துச்சு. இப்போ அந்த மரம்லாம் ஆக்சுவலாக வெட்டிட்டாங்க. என்ன ரீசன் தெரியல. ஆனால் புதுசாக ஊண்டி வச்சிருக்கிறாங்க வேற இடத்துல.
இந்த வேகன்லாம் இருக்கும், நம்ம வேணும்னா எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் ஆப்பிள் பை செய்யறவங்களுக்கு வந்து இந்த வேகன் தேவைப்படும். ஸோ அதனால வந்து நிறைய பேர் வாங்குறவங்க இதை எடுத்துப்பாங்க. நம்ம நிறைய வாங்கல, ஆனா என்னன்னா இதுல நிறைய எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதனால நம்ம சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ இங்க வந்து என்ன ஆப்பிள் வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க எழுதி வச்சிருக்கிறாங்க.
நம்மளுக்கு வந்து என்ன வேணுமோ நம்ம அந்த இதுல போய் அந்த என்ன சொல்றது, அந்த வெரைட்டி இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிட்டு நம்ம பறிச்சுக்கலாம். இது வந்து ஹனி கிறிஸ்ப். ஹனி கிறிஸ்ப் எவ்வளோ ஆப்பிள் சிந்தி கிடக்குது கீழே. Oh my gosh, oh my gosh, இது ஃபுல் ஆப்பிள் தான். அப்படியே கடைசி வரைக்கும் அப்படியே சிந்திட்டு கிடக்குது. கீழே மரத்துல இருந்து உளுந்து எல்லாம் அப்படியே கடைசி வரைக்கும் அப்படியே சிந்தி கிடக்குது. இதெல்லாம் கூட நம்ம எடுத்து அங்கே கேம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி பலூன் ஷூட்டிங் மாதிரி இங்கேயும் இந்த ஆப்பிள போட்டு ஷூட் பண்ணி விளையாடுவாங்க. ஸோ அந்த கேம் அங்கே இருக்குது. அங்கே போகிறப்ப காட்டுறேன் நான். ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல், ஒரு நம்ம ஊரில் நைலானில் இது இருக்கும்ல, கொசுவலை, அது மாதிரி வச்சு தான் இந்த ஆப்பிளுக்கு வந்து சுற்றிலும் ஃபென்சிங் மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் இன்னும் வளராத ஆப்பிள். ஸோ அதனால அங்கே ஃபென்ஸ் போயிட்டுருக்காங்க, அங்கே யாரும் போய் பறிக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் பறிச்சுக்கலாம். ஆல்ரெடி முன்னாடி இருக்கிறதெல்லாம் மக்கள் நிறைய பேர் பறிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பின்னாடி இருக்கிறத போய் பறிக்க போகிறோம். அதெல்லாம் கொஞ்சம் வளர்றதுக்காக விட்டுருக்குறாங்க. ஸோ அதனால அந்த நெட்டு போட்டிருக்கிறாங்க. நம்ம மக்கள் எங்கே போனாங்கன்னு தெரியல, அந்த சைடு போயிட்டு இருக்கிறாங்க. நிறைய ஆப்பிள் சிந்தி கிடக்கு. அதுக்குள்ளே பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஆப்பிளும் மேலே இருக்குது, கீழே இருக்கிறதெல்லாம் ஆல்ரெடி பறிச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு 8 தான் நம்ம பறிச்சுக்கலாம். இதெல்லாம் பறிக்க முடியாட்டினா அது வந்து எல்லாமே கீழே தான் உழுகும். எட்டுற மாதிரி வச்சிருக்கலாம்ல கொஞ்சம். நம்ம வேற குட்டையா இருக்கிறோம், இது எப்படி எட்டும்? எப்படியும் அது வந்து ஒரு 10 அடி ஹைட்ல இருக்கும் ஆப்பிள்ஸ். சரி பார்க்கலாம், கொஞ்சம் கடைசியில போனா எட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அங்க போய் பார்க்கலாம். கொத்து கொத்தாக ஆப்பிள் காய்ச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு பறி பறிச்சுட்டு தான் நம்மளுக்கு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 10-15 நாள் ஆகும் இந்த சைடு விடுறதுக்கு. நம்மளுக்கு வந்து what happen? Oh okay. So நிறைய ஆப்பிள்ஸ் வந்து கீழே விழுந்து கிடக்கிறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. எப்படி ஏறுறதுன்னு தெரியல. பாரு, அதெல்லாம் ஆப்பிள் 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 செமையா இருக்குது இது பாக்குறதுக்கு. அதுக்கு பின்னாடி ஃபுல்லா ஆப்பிள் தான். இதுதான் பார்க்கலாம். எப்பாடியோ அப்படியே இலையோட ஆப்பிள். That's it. செம்ம ஸ்வீட்டாக இருக்கு. ஹனி கிறிஸ்ப் ஜூஸ் அப்படி கையில் ஒழுகு.
Also,
Is a big one.
Yeah, I love them. But there's another one there, love.
Yeah, they've changed color, it looks like, almost. They've gotten darker farther we on here.
Yeah, but are they still gala?
I don't know. I don't know. That's why I'm not sure.
Oh, someone's relaxing.
It says it's in a color.
Can I do the same? Love, check some big ones. Ready? 1, 2, 3, go.
அதில் என்ன டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னா நிறைய ஹனி பீஸ் இருக்கும். ரொம்ப ஆப்பிள்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருக்கா, ஸோ ரொம்ப ஹனி பீஸ் இருக்கும், நம்மளை வந்து கடிக்க வரும். அதனால பக்ஸ் கிட்ட வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு பின்னாடி ஒரு குடும்பமே வந்து ஆப்பிள் பறிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளும் ஃபேமிலியாக தான் வந்துருக்கோம். It's all green apples.
they discouraged us to go home, and I was thinking if I will not be able to be back here, but I was here.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்பிள்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய பம்கின்ஸு, அப்புறம் கார்ன் ஃபீல்டு கூட இருக்குது. கார்ன்ஸ் கூட நம்ம பறிச்சுக்கலாம்.
Hello, careful, careful.
so நம்ம வந்து ஆப்பிள் அண்ட் Pumpkin தான் வாங்கினோம்.
Super pumpkins. எல்லார் வீட்டு வாசல்லையும் பம்கின் வைப்பாங்க. இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று. பூசணி இது ஆக்சுவலா சிவப்பு பூசணி மாதிரி இருக்கும். இது வந்து ஆக்சுவலி வந்து நம்ம சாப்பிட்ற பூசணிக்காய் சைஸோட பெருசு. இது வந்து ஒன்லி ஃபார் பை மேக்கிங்காக யூஸ் பண்ற பம்கின்ஸ். பம்கின் சூப்பராக இருக்கு. அண்ட் சிலதெல்லாம் வந்து 2 கிலோல இருந்து 5 கிலோ வரைக்கும் வாட்டர்மெலன்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி ஹெவியாக இருக்கும். ஸோ எல்லார் வீட்டு வாசல்லையும் வந்து பம்கின் வைப்பாங்க. அப்புறமா வந்து அந்த ஹாலோவீன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தூக்கி கீழே போட்டுருவாங்க. ஸோ அதுக்காக இங்கேருந்து பம்கின் வாங்கிட்டு போவாங்க. இங்கன்னா கொஞ்சம் சீப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க.
The bottom ones are for apple pie, so I won't be able to bite them because I'll make the apple pie out of them. This one's for biting. If the Gana ones are this big, it would be faster and easier to core and cut them.
So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஆப்பிள்ஸ்லாம் வந்து கீழே சிந்தி கிடக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து பக்கெட் பக்கெட்டாக வச்சு, ஏன்னா அதெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பக்கெட் பக்கெட்டாக இந்த மாதிரி வச்சு ஒரு பீரங்கி மாதிரி இருந்துச்சு. அந்த பீரங்கிக்குள்ளே அந்த ஆப்பிளை போட்டுட்டு தூரத்தில் 2-3 குரங்கு ஸ்டாச்சு மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வச்சு இவங்க வந்து எய்ம் பண்ணி ஷூட்டிங் கேம்ஸ் மாதிரி விளாண்டுட்டு இருந்தாங்க. இது சின்ன ஏரியா தான். ஸோ நம்ம வந்து டிராக்டர் நம்மளை இறக்கி விட்டுச்சா திருப்பி போகிறப்ப நம்ம நடந்தே அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே போயிடலாம். திருப்பி ஆனால் டிராக்டர் வந்து ஏற்றிட்டும் போவாங்க நம்மளை. பட் ஆனால் நம்ம நடந்துடலாம். ஷார்ட் டிஸ்டன்ஸாக ஒரு பெரிய இடம்தான். ஸோ நம்ம ஈஸியாக நடந்துடலாம். ஸோ நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே நடந்துட்டு போயிட்டு இருந்தோம். நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி மாங்காய் தோட்டம்லாம் இருக்குது, தேங்காய் மரம்லாம் இருக்குது. ஸோ நம்மளாம் போய் பறிச்சுக்கலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கும். இது பயங்கர டீஸ்ட்ரெஸ்ஸிங்கான ஒரு ஆக்டிவிட்டி நம்மளுக்கு. அதுவும் எஸ்பெஷலி பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆக்டிவிட்டி. அது வந்து நம்ம வந்து இந்த மண் மணத்தை கொண்டு வர்றதுக்கு, மண்ணோட நேச்சரோட ஒன்றிச்சு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆப்பிள் பிக்கிங் போன்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இங்கே இருக்கிற அமெரிக்கா பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அது ஃபுல்லாக வந்து சோளத்தோட ஏரியா.
நான் டீச்சராக இருக்கிறதுனால சொல்கிறேன், இந்த apple by ஆப்பிள் பிக்கிங் டயத்தில் ஸ்கூலில் பிள்ளைங்க பேசுகிற டாப்பிக்கே வந்து ஆப்பிள் பற்றி தான் இருக்கும்.
மேஸ் சொல்லுவாங்க, corn maze சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து போய் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடலாம். வந்து உள்ளே போனால் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு நம்மளை தெரியவே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ஸ்கூலில் இருந்தும் பிக்னிக் மாதிரி ஆப்பிள் பிக்கிங் பிளேசஸ்க்கு கூட்டிகிட்டு போவாங்க. இது ஒரு மெய்ஸ், கார்ன் மெய்ஸ் தான்.
நாங்கள் லாஸ்ட் இயர் இங்கே வந்து இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ப்ளே ஏரியா அதெல்லாம் இருக்கும்.
கார்ன் தோட்டம் இருக்குல்ல, சோளத்தோட தோட்டம், சோளக்கருது சொல்லுவாங்களா, அதோட தோட்டம் தான்.
இந்த குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் விளையாடுறது அதெல்லாம் பண்ணலாம்.
உள்ளே போயிட்டு மேஸ் மாதிரி விளையாடுவோம்.
நம்ம வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு
நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம இந்த கட்டம் போட்டு விளையாடுவாங்கல்ல, அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கலாம்.
ட்ரெயின், அப்புறம் சைக்கிள் விளையாடுறது எல்லாமே.
நான் எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு தான் கேமு. போன வருஷம்லாம் ஜாஸ்தியாக இருந்துச்சு.
ஸோ அந்த வண்டி வந்து சண்டை அடிச்சுட்டு இருக்கும்.
இந்த வருஷம் வந்து நம்ம வந்து வெதர் கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருந்தனால அந்த சைடு நம்ம போகலை.
நம்ம இதுலேயும் ஏறலாம். நம்ம வந்து அதெல்லாம் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஏறல, நம்ம வந்து நடக்கிறோம். அதனால நம்ம கூட வந்தவங்களாம் அங்கே போயிட்டாங்க. ஸோ நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தனால மெதுவாக போகிறோம்.
பிள்ளைங்களுக்கு ஆப்பிள் பிக்கிங் வந்து கண்டினியூஸாக பண்ணால் போர் அடிக்கும்ல. எவ்வளோ ஆப்பிள் தான் பிக் பண்ணுறது? ஒரு 2-3 பறிப்பாங்க. அதுவும் பேபி ஆப்பிள்ஸ் மாதிரி இருக்கிறத பறிச்சுட்டு வேஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து போர் அடிக்கும் இல்லையா? அதுக்காக சில ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே சைக்கிளிங்கு, அப்புறம் பபுள்ஸ் வந்து ப்ளோ பண்ணுற மாதிரி கேம்ஸு, இதெல்லாம் கூட இங்கே வச்சுருந்தாங்க. பிள்ளைங்க எல்லாம் பயங்கரமாக அதை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு.
மழை பெய்யுது, மழை பெய்யுது, இப்போ
With Dada? But I take it again.
மழை பெய்யுது.
So எல்லாரும் உட்காந்தாச்சு. மழை பெய்யறதுனால எங்கேயும் போல. கேப்.
நம்ம ஊராக இருந்தால் இப்படி சூப்பராக மழை பெய்யறதுக்கு அதுக்கும் சூடாக ஒரு காஃபி, ரெண்டு வடை, இல்லைன்னா ஒரு பஜ்ஜி சுட சுட ஆவி பறக்க சாப்பிட்ருக்கலாம். பட் இங்கே சூடாக ஒன்றுமே கிடைக்கல நம்மளுக்கு. பாப்கார்னு இல்லை டோனட்ஸு, ஸ்ப்ரைட்டு, பெப்சி இந்த மாதிரி தான் கிடச்சிது. ஈவினிங் டைம் ஆனதுனால நம்மளுக்கு வந்து அது கேப்பச்சீனோ அந்த ஐட்டம்ஸ்லாம் கூட இல்லை. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு full box of donuts, apple ஜூஸில் செஞ்ச டோனட்ஸ் வந்து நம்ம ஃப்ரெண்டு வாங்கினாங்க. ஸோ அதுதான் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது ஆக்சுவலாக அங்கே கிடைக்கிற ஆப்பிளை வச்சு அங்கேயே செய்கிறது. ஆப்பிள் பிக்கிங் முடிச்சாச்சு. ஸோ வெளியில் வந்து அந்த நம்ம பறித்த ஆப்பிள்லாம் வெயிட் போட்டு எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏற்கனவே காமிச்சேல, உங்களுக்கு ப்ரைஸ் டேக் காமிச்சேல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வெயிட் போட்டு நம்ம காசு பே பண்ணணும். ஸோ அதுதான் நம்ம ஃப்ரெண்டு வந்து பே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தான் ஒன்றும் வாங்கலையே. ஸோ அங்கே பக்கத்துலேயே ஒரு பெரிய ஸ்டால் வேறு இருந்துச்சு. அந்த ஸ்டால்குள்ளே தான் நம்ம போனோம் இப்போது. ஸோ அங்கேயும் நம்மளுக்கு வந்து ஆப்பிளில் செஞ்ச கேரமல் ஸ்டிக், ஆக்சுவலாக இது என்ன பண்ணுவாங்க, முழு ஆப்பிளை அப்படியே கேரமல் சிரப்பில் அப்படியே போட்டுட்டு அதுக்கு மேலே நட்ஸ் எல்லாம் தூவி விட்டுட்டு, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ரு இது. இந்த மாதிரி வந்து இந்த ஆப்பிள் பிக்கிங் சீசனில் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான apple with caramel syrup and nuts செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மூணையும் சேர்த்து சாப்பிட்றப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்க்காக கொஞ்சம் டாய்ஸு, அப்புறம் வந்து கேண்டி, காட்டன் கேண்டி இருக்குது இல்லையா, நம்ம ஊரில் பஞ்சு மிட்டாய் அதுதான் வித்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஆப்பிளில் செஞ்ச ஜூஸு. அப்புறம் அவங்களுமே பறித்து ஆப்பிள் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து டெய்லி வந்து இங்கே உள்ளே வந்து தான் ஆப்பிள் பறிக்கணும்னு இல்லை, இந்த கடையில் வெளியில் தான் கடை இருக்குது. ஸோ இந்த கடையில் கூட நம்ம வந்து ஆப்பிள் வந்து வாங்கிட்டு போகலாம், ஃப்ரெஷ் ஆப்பிளில் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து வால்மார்ட்டு அந்த மாதிரி கடையில் கிடைக்கிறதெல்லாம் வந்து ஆல்ரெடி பிரிச்சுட்டு, லைக் என்ன சொல்லிட்டு பறித்து அதை க்ளீன் பண்ணி அப்புறமா கொண்டு வர ஆப்பிள். இதெல்லாம் அப்படியே நம்மளுக்கு வந்து மரத்துலேருந்து பறித்து இங்கே வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கவர்ஸ் போட்டு விற்கிறாங்க. இது இன்னுமே நல்லா இருந்துச்சு. நம்ம செலக்ட் பண்ண ஆப்பிள்ஸோட இவங்க செலக்ட் பண்ணி பறித்து சேல் பண்ணுற ஆப்பிள் வந்து இன்னுமே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இதெல்லாம் ஆப்பிளில் செய்கிற ஜாமு, அப்புறம் ஹனி பீ இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஹனி, அதனால ஹனீஸ்லாம் நிறைய கிடச்சி ஹனி பாட்டிலில் போட்டு நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த டோனட்ஸு, இந்த டோனட்ஸ் தான் இன்னும் எனக்கு வந்து போயிட்டு ஒரு வாரம் ஆச்சு, இன்னுமே அந்த டோனட்ஸ் வந்து அந்த அவளோட இன்னும் சாப்பிடணும்னு ஆசையாகவே இருக்குது எனக்கு. இது வந்து மேப்பிள் சிரப்பு செஞ்ச பாட்டிலு, அதெல்லாம் கூட இங்கே விற்றாங்க. வெளியில் பார்த்தா பம்கின் வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸில் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லலாம் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து உள்ளே போய் பம்கின் பறித்து தான் இது பண்ணணும் இல்லை, இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, யூனிக்காக இருக்குதுல்ல. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட காசு போட்டே வாங்குவாங்க அவங்க. இங்கே வந்து அமெரிக்கன்ஸ் வந்து நிறைய காசு கொடுத்தே வாங்குவாங்க. அதை தவிர்த்து நிறைய குட்டி குட்டி பிளான்ஸ் எல்லாம் கூட விற்றுது. இது இந்த பம்கின் வந்து ஹாலோவின் டயத்தில் வந்து கார்வ் பண்ணுவாங்க. அதில் அதுக்கு ரெண்டு கண்ணு போட்டு, மூக்கு போட்டு, வாயெல்லாம் போட்டு, அதுக்குள்ளே அழகாக ஒரு லைட்டு வச்சு அப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேய் இமேஜ் வந்து கொண்டு வருவாங்க பம்கின்ல. அதை தவிர்த்து பம்கின்ல செய்கிற சூப்பு செய்கிற பம்கின்லாம் இருந்துச்சு. பம்கின் இங்கே வந்து squash, butter squash variety pumpkin வந்து உண்மையிலே செம டேஸ்ட்டாக இருக்கும் சூப்புக்கு. இது வந்து ரொம்ப க்ரீமி டெக்ஸ்சரோட அந்த சூப்பு வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த ஒரு சூப் குடிச்சா உடம்பு வந்து ஓரளவுக்கு நல்லாயிரும். இது வந்து விங்டு காட் அப்படின்னு சொல்லிட்டு குண்டக்க மண்டக்க வளர்ந்துருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. அதே மாதிரி இது பேபி பம்கின், இதுவும் குட்டீஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா பம்கின் வெரைட்டிஸும் வெளியில் வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம உள்ளே வந்து வாங்க தேவையில்லைன்னா அப்படியே ஒரு வெளியில் ரோட்டில் போகிறப்போ வாங்கிட்டு போகலாம்.
Are we getting any? No?
We buy like the butter squash over there for soup.
Uh-huh. Yes, squash. We can make juice or soup. Okay.
Yeah, butternut squash, something.
Nice. இங்க வந்து கடையில பாப்கார்ன், கேரமல் பாப்கார்ன், அப்புறம் வந்து ஆப்பிள்ல செஞ்ச டோனட்ஸ், அப்புறம் பீஸா அதெல்லாம் இருந்துச்சு. நம்ம வந்து popcorn, caramel popcorn and salt popcorn மட்டும் வாங்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். மண்டே சண்டே முடிஞ்சிச்சு. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உங்க வீடியோல உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன். Thank you so much.